நீலவான ஆடை போர்த்தி கதிரும் நிலாவுமாய் முகத்தை காட்டி ஒளிரும் விண்மீனை தொடுத்து பூச்சூடி நாகச்சிகை உனக்கே சிம்மாசனம் மின்னும் ரத்தினமாய் உனை முக்கடலும் அலங்கரிக்க அன்பு தாழாமல் ஓடி வருமாறு உனை மழைபொழிந்து முத்தமிட முத்தமிடும் ஓசையிலே பறவையெல்லாம் தாலாட்ட தவழ்ந்து ஓடி வரும் இளங்காற்று உன்மடியில் களைப்பார ஆறு பருவத்தின் செயலாலே நீ அசர வைத்த அற்புதமாயானாயோ. குளிர்வு ஒளி இரண்டும் சந்திர சூரியன் தர அமுத வழியருவி பசிவிளக்கும் அற்புதம் நீ கொட்டித்தர அள்ளித்தந்த உன்பமெல்லாம் அலசி பார்த்தால் ஆஹா நீதான் காவியம் படைத்த ஓவிய தலைவி தமிழ் தாயே உனக்கு என் வணக்கங்கள் பல.
ஆ சபாஷ் சபாஷ்.
உரிமைக்கு குரல் கொடுக்க வந்திருக்கும் பேச்சாளர் பெருமக்களுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் மீண்டும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். காமராஜர் கிட்ட போய் ஒருத்தர் கேட்டாராம், இந்தியாவினுடைய எதிர்காலம் யார் கையில் இருக்கிறதுன்னு கேட்டதுக்கு காமராஜர் சொன்னார், அது ஒரு மையினுடைய கையில் இருக்கிறது அப்படின்னு சொன்னார்.
ஓ
உடனே எந்த மை என்று கேட்டார்கள். உடனே காமராஜர் சொன்னார், அது இளமை என்று சொன்னார்.
ஓ ஓ அருமை அருமை.
சாதிக்கக்கூடிய வயசு, சாதனை படைக்கக்கூடிய வயசு, எல்லாவற்றையும் அனுபவித்து மகிழ்ச்சியா சந்தோஷமா கவலையே இல்லாம இருக்கக்கூடிய வயசு எந்த வயசுனா ilamai paruvam தான்.
இளமை அப்போ
அதனாலதான் கவிஞர் சொன்னாரு, எழுதியபடி தான் நடக்கும் எல்லாம் விதிவசம் என்பதை விட்டுவிடு, இளமை உன் தோள்களில் இருக்கும் போதே எது நிஜம் என்பதை எட்டிவிடு என்று சொன்னான் கவிஞர் வைரமுத்து.
ம் ஆ அருமை அருமை அருமை.
அந்த வைரமுத்துவினுடைய வரிகளுக்கு சொந்தக்காரர்கள் தான் இங்கே வந்திருக்கிறார்கள் என்ற காரணத்தினாலே ilamai paruvam தான் மகிழ்ச்சியான பருவம் என்று இந்த அரங்கத்திலே பதிவு செய்கிறேன்.
சபாஷ் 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 சபாஷ்.
ஐயா, இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்கள நிறைய பேர் சிரிச்சிட்டு இருக்கலாம். நீங்க சிரிச்சிட்டு இருக்கலாம், நான் சிரிச்சிட்டு இருக்கலாம், இங்க உட்கார்ந்து இருக்க பெரியவங்க எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்கலாம், சின்ன குழந்தைங்களும் சிரிச்சிட்டு இருக்கலாம். இதுல யார் சிரிப்பு உண்மையான சிரிப்பு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
யார் சிரிப்பு உண்மையான சிரிப்பு? குழந்தைங்க சிரிப்பு தான் உண்மையான சிரிப்பு.
ஐயாவே ஒத்துக்கிட்டாரு பாருங்க. இங்க இருக்கிற எல்லாரும் தான் மனசுல 1008 கவலையை போட்டு பச்சு வச்சுக்கிட்டு வெளியில எல்லாரும் சிரிக்கிறாங்க, நம்மளும் சிரிக்கணுமே, இல்லைன்னா அவமானமா போயிடுமே, இவங்க என்னத்துலயே உட்கார்ந்து இருக்காங்க சொல்லிட்டு அதுக்காக வெளி வேடம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற குழந்தைங்களை பாருங்க ஐயா, அந்த குழந்தைங்களோட முகத்தை பாருங்க. இங்க ஃபர்ஸ்ட்லயே ஒரு பாப்பா உட்கார்ந்து இருக்குது.
ம்
அந்த பாப்பாவோட முகத்தை பாருங்க, அந்த பாப்பாவோட சிரிப்பை பாருங்க ஐயா. அதுல எதனா கஷ்டம் தெரியுதா?
இல்லை,
நான் தெரியாம கேக்குறேன்.
அதுக்கு என்ன கஷ்டமா? அது ரேஷன் கடையில் போய் நிற்க வேண்டிய அவசியம் வந்தால் அது என்ன கஷ்டம் தெரியும்.
குழந்தைங்களுக்கு எதனா கஷ்டம் இருக்கா?
கிடையாது.
மாசமானா வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில்லு கட்டணும், கேபிள் பில்லு கட்டணும்னு கஷ்டம் இருக்கா?
இல்லை
இல்ல அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், மண்ணெண்ணெய் வாங்கணும்னு கவலை இருக்கா?
இல்லை.
இல்ல செல்போனுக்கு ரீசார்ஜ் தான் பண்ணணும்ன்ற கவலை இருக்கா குழந்தைங்களுக்கு?
ஓ, அது வேற இருக்கா?
அப்ப இது மாதிரி சந்தோஷமா இருக்கிற பருவம் தானே இந்த இனிமையான kulanthai paruvam. எல்லையில்லா மனித வாழ்வில் தொல்லையில்லா பருவம் இப்பிள்ளை பருவம். துள்ளி திரிந்தும் துன்பங்கள் மறந்தும் தூளியில் சிரித்தும் துவழுவோரை மகிழ வைக்கும் இந்த குழந்தை பருவமே என்றும் என்றும் என்றுமே இனிமையானது என்பதே என் வாதம் ஐயா.
அரும் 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 அரும். சே, பவித்ரா பவித்ரா சொன்னால் பவித்திரமானது.
ஹோட்டலு, ஒர்க் ஷாப்பு, டீ கடை, இங்கே எல்லாமே வேலை செய்கிறவங்க யார்? ஐயா சொன்ன மாதிரி 12 வயசுக்குள்ள சின்ன சின்ன பசங்க தான் வேலை செய்கிறாங்க. அவங்க மனசில் இனிமை இருக்குமா ஐயா? அவங்க எவ்வளோ வேதனை பண்ண அவங்களும் தெரியும். அப்போ குழந்தை பருவம் இனிமையா இல்லையா? புத்தக சுமை தாங்கியாக குழந்தை, இச்சுமையை உனது பூமேனி தான் தாங்குமா? இனிமைக்கு முற்றுப்புள்ளி வைத்து இன்னலுக்கு இடைவெளி குறியிட்டு தொடர்வதுதான் ilamai paruvam. நடுக்கடலில் தத்தளிக்கும் படகு போன்றது நடுத்தர பருவம். ஆதரவை தேடி அனாதையாக அலையும் பருவம் தான் muthumai paruvam. இப்படி எப்பருவத்திலுமே அவதியே அவதியே என்று நான் பேச வந்துள்ளேன் ஐயா.
அரும் அரும் எல்லா பருவம்.